நான் என்ன அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணுமா, அவன் சொல்லுபடி நடக்கணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாருக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அவர் அவர்களுக்குரிய மரியாதை கொடுக்கணும்னு இஸ்லாம் சொல்லி காண்பிக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, லைசா மின்னா மல்லம் யோக்கில் கபீர் வயர்ஹமு சகீர். பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்காதவர்கள், சிறியவர்களிடம் அன்பு காட்டாதவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல அப்படின்றாங்க. நம்மை சார்ந்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அப்போது பெரியவர்களிடம் கண்ணியமாக நடக்கணும். அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், வஹ்ஃபித் ஜனாஹத்துல்லி மினர் ரஹ்மா. பெரியவர்களிடம், பெற்றோர்களிடம் குறிப்பாக அன்பாக பரிவோடு நடந்து கொள்ளுங்கள். பணிவு என்ற இந்த தோல் சட்டை இருக்கு இல்லையா, நம்ம அப்படி நிமிர்ந்து நின்று பேசுவோம். அப்படி பேசாதீங்க, தாழ்த்தி பணிவோடு பேசுங்க அப்படின்னு அல்லாஹ் குரான்ல சொல்லி காமிக்கிறான். சிறுவர்களிடம், பிள்ளைகளிடம், சிறியவர்களிடம், நம்மை விட வயது குறைவாக இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட அன்பாக நடக்கணும்னு இஸ்லாம் சொல்லி காண்பிக்கின்றது. அத்தகைய பண்புடையவர்களாக நாம் ஆவதற்கு முயற்சி செய்வோமாக. வல்ல இறைவன் அருள் புரிவானாக.